இந்த ஜெரால்டு பாபு சகோதரனிடம் நான் முதன் முதலாக ஆதி பெந்தேகோஸ்தே சத்திய சபையை பற்றி சில விஷயங்கள் யூடியூபில் போட ஆரம்பித்த போது பேசும் சந்தர்ப்பம் உருவானது. அப்போது ஃபேஸ்புக்கில் என்னிடம் பேசினார். அதற்கு பதிலும் நான் சில சொல்லி இருந்தேன். பிறகு அவரிடம் பேசுவது எனக்கு சரிப்படாது என்பதால் பேசுவதை நிறுத்திவிட்டேன். மீண்டும் நான் டிஸ்கிரிப்ஷனில் போட்டிருந்த நம்பரில் போன் போட்டு பேசினார். அப்போது யார் என கேட்டேன், பெயர் சொல்லவில்லை. பிறகு அவருடைய போட்டோ பார்த்து யார் என புரிந்து கொண்டேன். மீண்டும் இந்த சகோதரன் பேச ஆரம்பித்த போது அவர் பேச்சின் போக்கை பார்த்து இனியும் பேசுவது சரிப்படாது என்று நிறுத்திவிட்டேன். ஆனால் பிறகு இவர் ஒரு யூடியூப் சேனல் துவங்கி டிஸ்கிரிப்ஷனில் இப்படி போட்டிருந்தார். இப்படிக்கு ஜெரால்டு பாபு மொபைல் எண், ஆலிஸ் ராணி மொபைல் எண் என்று என்னுடைய பெயரையும் சேர்த்து போட்டிருந்தார். இதனால் தான் நான் இந்த நபரின் போட்டோ போட்டு வீடியோவில் விளக்கம் அளிக்கிறேன். என்னிடம் கேட்காமலேயே என் பெயரை போன் நம்பரை பயன்படுத்தி போட்டிருக்கிறார். இதற்கு என்னால் கேஸ் கொடுக்கவும் முடியாது, எந்தவித நடவடிக்கையும் எடுக்க முடியாது. எனக்கு இது வேலையும் இல்லை. இந்த சகோதரர் போட்டிருக்கிறபடி கடனை அடைக்கும் நோக்கம் என்றால் யார் யார் எவ்வளவு எவ்வளவு ரூபாய் கடன் கொடுத்தார்கள் என்று விசாரித்து அறிந்து அந்த பணம் கிடைக்க வழி செய்திருப்பார். அப்படி செய்யவில்லை. அதனால் இந்த சகோதரன் என்ன நோக்கத்துடன் வீடியோ போடுகிறார் என்று பார்ப்பவர்களுக்கு நன்றாக புரியும். என் பெயரை போன் நம்பரை பயன்படுத்தி அவர் யூடியூப் சேனல் நடத்துவதற்கு நான் எவ்விதத்திலும் சப்போர்ட் அல்ல. என் பெயரை போன் நம்பரை பயன்படுத்தி அவர் யூடியூப் சேனல் நடத்துவதற்கு நான் எவ்விதத்திலும் பொறுப்பு அல்ல. ஆனால் எல்லோரும் நல்லா இருக்க வேண்டும் என்ற நோக்கத்துடன் ஒரு அமைப்பு நடத்தினால் கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுவேன். இன்னும் நான் போட்ட வீடியோக்களிலிருந்து கட் பண்ணி அதற்கு தவறான தலைப்புகள் போட்டு வெளியிட்டிருக்கிறார். நான் போட்டிருக்கும் வீடியோக்களை முழுதுமாக பார்த்தால் இது என்ன நோக்கத்திற்காக போட்டிருப்பது, என்ன பேசியிருக்கிறேன் என்று தெளிவாக தெரியும். எனவே இந்த ஜெரால்டு பாபு என்கிற சகோதரர் என்னுடைய எண் பயன்படுத்துவதற்கு நான் எவ்விதத்திலும் பொறுப்பல்ல என்று கர்த்தருடைய நாமத்தில் சொல்லிக் கொள்கிறேன். கர்த்தர் நம் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.